சுவையான மற்றும் உணவக பாணியிலான சில்லி சிக்கன் வீட்டிலேயே எளிதாக செய்ய தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: சிக்கன் ஊற வைக்க எலும்பில்லாத சிக்கன் 250 கிராம் சிறிய துண்டுகளாக வெட்டியது. சோள மாவு 2 மேஜை கரண்டி, மைதா மாவு 1 மேஜை கரண்டி, இஞ்சி பூண்டு விழுது 1 தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் 1 தேக்கரண்டி, மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி, முட்டை 1 விருப்பமென்றால், உப்பு தேவையான அளவு. தாளிக்க மற்றும் சாஸ் செய்ய பெரிய வெங்காயம் 1 சதுர வடிவில் நறுக்கியது, குடைமிளகாய் 1 சதுர வடிவில் நறுக்கியது, பச்சை மிளகாய் 3 முதல் 4 நீளமாக கீறியது, பூண்டு 5 பற்கள் பொடியாக நறுக்கியது, இஞ்சி சிறிய துண்டு பொடியாக நறுக்கியது, சோயா சாஸ் 1 மேஜை கரண்டி, ரெட் சில்லி சாஸ் 1 மேஜை கரண்டி, தக்காளி கெச்சப் 2 மேஜை கரண்டி, ஸ்பிரிங் ஆனியன் அதாவது வெங்காயத்தாள் சிறிதளவு, எண்ணெய் பொரிக்க மற்றும் வதக்க தேவையான அளவு. செய்முறை விளக்கம். ஊற வைத்தல். ஒரு பாத்திரத்தில் சிக்கன் துண்டுகளுடன் சோள மாவு, மைதா, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு மற்றும் முட்டை சேர்த்து நன்றாக கலந்து 20 நிமிடம் ஊற வைக்கவும். பொரித்தல். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஊற வைத்த சிக்கன் துண்டுகளை போட்டு பொன்னிறமாகவும் மொறுமொறுப்பாகவும் பொரித்து தனியாக எடுத்து வைக்கவும். வதக்குதல். மற்றொரு வாணலியில் 2 மேஜைக்கரண்டி எண்ணெய் ஊற்றி நறுக்கிய இஞ்சி, பூண்டு மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கவும். காய்கறிகள் சேர்த்தல். பின் நறுக்கிய வெங்காயம் மற்றும் குடைமிளகாயை சேர்த்து அதிக தீயில், அதாவது ஹை ஃப்ளேமில் 2 நிமிடம் வதக்கவும். காய்கறிகள் பாதி வெந்தால் போதும், அப்போதுதான் சுவையாக இருக்கும். சாஸ் சேர்த்தல். இப்போது சோயா சாஸ், சில்லி சாஸ் மற்றும் தக்காளி கெச்சப்பை சேர்த்து நன்கு கிளறவும். சிறிது உப்பு சேர்க்கவும். சாஸில் ஏற்கனவே உப்பு இருக்கும் என்பதால் கவனித்து சேர்க்கவும். சிக்கன் சேர்த்தல். பொரித்து வைத்துள்ள சிக்கன் துண்டுகளை இதில் சேர்த்து சாசுடன் நன்றாக கலக்குமாறு கிளறவும். இறுதிக்கட்டம். கடைசியாக நறுக்கிய வெங்காயத்தாள் தூவி இறக்கினால் சுவையான சில்லி சிக்கன் தயார்.